அது தமிழ் இன சொல்லாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளலாமே. சரி, நான் கேட்கிறேன், திராவிடர் என்பதற்கு ஒரு இனத்தை குறித்ததற்கு எந்தவித ஆதாரமும் கிடையாது, எந்தவித வரலாற்று தரவுகளையும் அவங்களாலே கொடுக்க முடியல. ஆனால் நாகர் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில தரவுகள் இருக்கு. நாகர் இனம்ங்கிறது அது ஒரு பொதுமைப்படுத்தப்பட்ட ஒரு இனமாக அறியப்படுகிறது. அதாவது ஆரியர்கள் வருவதற்கு முன்பு இங்க நாகர்கள்ங்கிறவங்க பலதரப்பட்டவர்கள் வாழ்ந்தார்கள், அவங்கெல்லாம் நாகர்னு அழைக்கப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு சொற்றொடர் இருக்கு, நம்ம இதுலயும் இருக்கு. ஏன் அம்பேத்கர் சொல்றாருங்க நாகர்னு சொல்றாரா இல்லையா? அம்பேத்கர் நாகர்னு அவர் பேர், அம்பேத்கர் வழிகாட்டியா எடுத்துக்கொண்டு தான் இருக்கீங்க, அவர் பேச்ச கேளுங்க. இங்க இப்ப திராவிடம்ங்கிறது தென்பகுதியில் இருக்கவங்க மட்டும் தான் குறிக்கும். ஆனா நாகருங்கிறது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய கலப்பாகாத இனங்களையும் குறிக்கும் தானே. இவை வச்சுக்கிட்டு போங்க, பொதுவா தான் வேணும்னா அதை வச்சுக்கோ. ஆனா இங்க இங்க அரசியல் செய்வதற்கு பொதுவா தான் வேணும்னா இந்த பேர் என்கிட்ட திணிக்கிறீல்ல, ஏன் தொண்டைக்குழியில அந்த பேரை நீ இறக்குறீல்ல, ஆந்திராவில ஏன் இறக்கல, கர்நாடகத்துல ஏன் இறக்கல? நான் கேட்கிறேன், எந்த கர்நாடக புத்தகத்திலயோ கேரள புத்தகத்திலயோ இல்ல வந்து தெலுங்கு புத்தகங்கள்லயோ அவங்களோட பாடநூல் கழகங்கள்ல வந்து திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிற வேணா இருக்கு. ஆனா அதுல தமிழ் தான் மூத்ததுன்னு இருக்கா? அது தமிழ்ல இருந்தா திராவிடம் வந்துச்சுன்னு இருக்குதா? சரி, அவங்க மொழி எந்த மொழியில இருந்து வந்துச்சுன்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களோட பாடம் நான் நீங்க பொதுவுல போய் கேட்க தேவையில்ல, பாட நூல்ல குழந்தைகள் படிக்கக்கூடிய பாடத்திட்டங்கள்ல அவங்க தெளிவா சொல்றாங்க சமஸ்கிருதத்தில் இருந்து நமது மொழி வந்ததுன்ட்டு. அப்படி ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயத்த தமிழர்கள்ட்ட தொடர்ச்சியாக நீங்க இங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிறமொழியாளர்கள் மட்டும் சொல்லுவாங்க, அவங்க அவங்க பார்டருக்கு போயிட்டாங்கன்னா அதை பத்தி பேச மாட்டாங்கன்னா என்ன நோக்கம்? இன்னைக்கு வந்து அருந்ததியர் மக்கள் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும், அதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனா உள்ளொதுக்கீடு அப்படின்னு சொல்லி கலைஞர் கருணாநிதி கொண்டு வராரு. உள்ளொதுக்கீடு மூலமாக இன்னைக்கு இடஒதுக்கீடுல அதிகமாக பயனடைந்தவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள், பள்ளர் சமூகத்தை சார்ந்த எல்லா பட்டியல் சமூக தமிழர்களும் இன்னைக்கு போராட்ட களத்துக்கு வந்துட்டாங்க. இதை ஏதாவது பேச முடியுதா திராவிட இயக்கத்தினால? அதுக்கப்புறம் தமிழ் சமூகங்களுக்கு ஆதி திராவிடம்னு ஏன் பேர் வைக்கிறீங்க? யாரு நீங்க பேர் வைக்கிறதுக்கு உரிமை எடுத்துக்கிட்டு வைக்கிறாருங்க அவரு. அப்ப இந்த அடையாள மறைப்பு அரசியலாகத்தான் நீங்க இதை பார்க்கணும். அப்ப இங்க திராவிடம் என்பது அடையாள மறைப்பு அரசியல், அது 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 வேற ஒண்ணும் இல்ல. பிறமொழியாளர்கள் தமிழர்களை ஆள்வதற்கு அவர்களுக்கு உருவாக்கி கொண்ட ஒரு அடையாள சொல் தான் திராவிடம்.